இவனுக ரெண்டு பெரும் அடிச்சிக்கிறது சந்தோசம் தான். ஆனால் ஆஸ்திரேலியா தோற்றதில் சந்தோசம் என்றாலும் இங்கிலாந்து வெற்றி பெற்றதில் மகிழ்ச்சி ஒன்றும் இல்லை. பாக்ஸிங் டே cricket அப்படினா என்ன? பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி என்பது ஆஸ்திரேலியாவின் விக்டோரியாவின் மெல்போர்னில் நடைபெறும் ஒரு cricket டெஸ்ட் போட்டியாகும். இதில் ஆஸ்திரேலிய தேசிய cricket அணியும் தெற்கு கோடைகாலத்தில் ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்யும் எதிர் அணியும் பங்கேற்கின்றன. இது ஆண்டுதோறும் பாக்ஸிங் டே டிசம்பர் இருபத்தாறு அன்று தொடங்கி மெல்போர்ன் cricket மைதானத்தில் விளையாடப்படுகிறது. சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு ஆஸ்திரேலிய மண்ணில் தனது முதல் டெஸ்ட் வெற்றியை பதிவு செய்து இங்கிலாந்து அணி வரலாறு படைத்துள்ளது. கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் தலைமையிலான பாஸ்பால் அதிரடி ஆட்டம் ஆஸ்திரேலியாவின் சொந்த மண்ணிலேயே அவர்களை வீழ்த்தியுள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்து பத்து பதினொன்று ஆஷஸ் தொடருக்குப் பிறகு இப்போதுதான் இங்கிலாந்து இந்த இமாலய வெற்றியை பெற்றுள்ளது. உண்மையிலேயே அந்த மைதானத்தில் பந்து சரமாரி போகிறது. பேட்டில் படுகிறதா இல்லை ஸ்டெம்பில் படுகிறதா என்று ஒரு பதட்டம் ஆட்டம் தொடங்கியதில் இருந்து முடியும் வரை தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது என்பது தான் உண்மை. கண்ணிமைக்கும் நேரத்தில் பந்து கடக்கிறது. வேகப்பந்து வீச்சாளர்களின் சொர்க்கம் என்று கூட சொல்லலாம். ஆஸ்திரேலியா அணி முதல் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பத்திரண்டு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. இங்கிலாந்து அணி சார்பில் பந்து வீச்சில் ஜோஷ் டங் ஐந்து விக்கெட் கைப்பற்றினார். இங்கிலாந்து அணி ஒருபடி மேல போய் முதல் இன்னிங்ஸில் நூற்று பத்து ரன்களில் ஆல் அவுட். ஆஸ்திரேலியா இரண்டாம் இன்னிங்ஸில் மீண்டும் ஒரு சறுக்கல் நூற்று முப்பத்திரண்டு ரன்களில் ஆல் அவுட். இங்கிலாந்து அணி இரண்டாம் இன்னிங்ஸில் பொறுப்பாக விளையாடி நூற்று எழுபத்தெட்டு ரன்கள் என்ற இலக்கை எட்டினர். இரண்டு அணிகளும் சண்டை செய்ததைப் போல தான் இருந்தது. மேட்ச் பார்க்கும் பொழுது விறுவிறுப்பாகவும் இருந்தது. இது இங்கிலாந்து அணிக்கு வரலாற்று வெற்றியாய் அமைந்துள்ளது. மேட்ச் யார் யார் பார்த்தீங்க? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.